சற்று முன்பு திமுகவின் ஆட்சி கலைப்பு ஸ்டாலின் அதிர்ச்சியா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பேருக்கு நிறைய ஆசை இருக்கும். சில பேருக்கு மண் ஆசை, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு மேல ஆசை இருக்கும், தீராத வெறி இருக்கும், ஓகேங்களா? சில பேருக்கு பதவியின் மேல ஆசை இருக்கும். எனக்கு நான் ஓப்பனா சொல்லிருந்தேன், பதவி மேலதான் ஆசை. இந்த வீடியோ பேசி எனக்கே பதவி மேலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆசை. ஏன்னா பதவி இருந்தால் ஒருவன் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பதை கட்டுப்படுத்துவதற்கு ஆசையை தவிர, திமுகவின் ஆட்சி கலைப்பு என்று போட்டிருக்கிறீர்களே அதற்கு மட்டும் மேட்டரா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, எஸ், திமுகவின் ஆட்சி களைய போவதாக திமுகவினரே ஒரு சில பேர் அங்கிருந்து வெளியே வந்தவங்க சொல்றாங்கங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிச்சு பாத்தீங்கன்னா, எல்லா துறையிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவினர் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கென ஒரு குற்றச்சாட்டை வந்து பாத்தீங்கன்னா முன் வகிக்கிறாங்க. உண்மையில திமுக அவ்வளவு கேடுகெட்ட நிலைமையிலேயே ப்ரோ, கேடுகெட்ட ஆட்சியை அவரோ கொடுத்துக்கிட்டு வராங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கேடுகெட்ட ஆட்சியெல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் திமுகவின் ஆட்சி கலையும். சீமான் ஆமைக்கறி தின்னக்கூடிய நீ, மாட்டுக்கறி தின்னக்கூடிய நீ திமுகவின் ஆட்சியை கலைத்து விடும் ஒரு நாள் நீ வெய், நான் வந்து அதை புடுங்கி எடுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ கூட இருந்தே எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இப்படிதான் ஒருத்தன் ஓவரா பேசினா கீழே எல்லாத்தையும் வந்து கொட்டையெல்லாம் நசுக்கி விட்டாங்க அப்படின்னு ஒரு கமெண்டை நம்மால் வந்து பார்க்க முடியுது. யாரு அப்படின்னா சவுக்கு தான், வேற யாரு? ஸ்ரீமதியுடைய விவகாரத்துல எதை வேணா மன்னிச்சிடலாம். சவுக்கு சங்கர் ஏதோ நல்லவர் வல்லவர் அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். சத்தியமா திமுகவை தோலுரித்து காட்டுறாரு அதுவே போதும்னு நினைச்சேன். ஆனா படுவாவி பையன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னா, ஸ்ரீமதியுடைய விவகாரத்துல அந்த பொண்ணு மேல வீண் பழியை போட்டிருக்கிறான். வீண் பழியை போட்டா கூட பிரச்சனை இல்லை, சரி ஓகே, அதனாலதான் பொண்டாட்டி வந்து அறுத்து விட்டு போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஒரு கணக்குக்கு சொல்றேன். அந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருந்துச்சு பாத்தீங்கன்னா, பிரைவேட் ஸ்கூலு. அந்த ஸ்கூல்ல பல லட்சங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுக்கு வாங்கிட்டு ஆட்சி கலையும் ஆட்சி கலையும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவின் தலைவர்களை வந்து கீழ்த்தரமா அப்படின்னு மக்கள் காரி துப்புறாங்க. சவுக்கை காரி துப்பாதவர்கள் தற்போது கிடையவே கிடையாது. சவுக்கு ஏற்கனவே வந்து சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்லிட்டவருக்கு ஏற்கனவே ஆணுறுப்பு அழுகிதான் நான் வந்தேன் அப்படின்ட்டு, இப்ப இவருக்கு எல்லாமே அழுக போகுது அப்படின்ற மாதிரி கமெண்ட்டுக்கள் வருவதை நம்மளால் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் அரசியல் பிரவேசத்தை யாரும் வந்து தொந்தரவுலாம் பண்றது கிடையாது. எல்லாமே அவங்கவுங்களே முடிவுகளை மாத்திக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை ஓகேங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுகவின் ஆட்சி கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா, ஸ்டாலின் அதிர்ச்சியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா என்பதை எல்லாம் நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.